வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். ஜம்மு காஷ்மீரின் மாநிலம் பஹல்காமில் சமீபத்தில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக கொல்லப்பட்டதை அடுத்து இந்தியாவின் பாதுகாப்பு படைகள் தங்கள் செயல்பாட்டு தயார் நிலையை அதிகரித்துள்ளன. அதன் மூலம் தமது வலிமையை வெளிப்படுத்தியுள்ளன. பாதுகாப்பு படைகளின் செயல்பாட்டு தயார் நிலை என்பது ஒரு இராணுவ உத்தரவை அடுத்து மிக குறுகிய கால அவகாசத்தில் தாக்குதலுக்கு தயாராவது. இந்திய விமானப்படை ஐஏஎஃப் மத்திய துறையில் ஒரு பெரிய போர் தயார்நிலை பயிற்சியான போர் பயிற்சி ஆக்கிரமனை தொடங்கியுள்ளது. இந்த பயிற்சியில் இந்திய விமானப்படை ஐஏஎஃப் முன்னணி போர் விமானங்கள் கலந்து கொள்கின்றன. இதில் மேம்பட்ட ரஃபால் மற்றும் Sukhoi S U thirty M K I விமானங்கள் அடங்கும். மேலும் சமவெளிகள் முதல் மலைப்பகுதிகள் வரை பல்வேறு நிலப்பரப்புகளில் அதிக தீவிரம் கொண்ட தாக்குதல் நடவடிக்கைகளை உருவகப்படுத்தும் விதத்தில் போர் பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த போர் பயிற்சிகள் விமானத்தில் இருந்து நடத்தப்படும் தரை தாக்குதல்கள், மின்னணு போர் மற்றும் துல்லியமான குண்டுவீச்சு போன்ற சிக்கலான பணிகளை உள்ளடக்கியது. பல விமான தளங்களில் இருந்து குறிப்பாக இந்தியாவின் கிழக்கு கட்டளை தளத்தில் உள்ள விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. விமான தலைமையகத்தின் நெருக்கமான மேற்பார்வையின் கீழ் உயரடுக்கு விமானிகள் இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்கின்றனர். இது ஒரு போர் தயார்நிலை பயிற்சி என்பதால் அவை இந்திய விமானப்படையின் மூத்த தலைமையால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகின்றன. இந்திய விமானப்படையின் ரஃபால் ஜெட் விமானங்கள், மெட்டியோர் விமான ஏவுகணைகள் மற்றும் ராம்பேஜ் மற்றும் ராக்ஸ் போன்ற துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட நிலையில் போர் தயார்நிலை பயிற்சியில் கலந்து கொள்கின்றன. இந்தியாவின் நவீனமயமாக்கப்பட்ட விமான போர் திறன்களை பிரதிபலிப்பது பயிற்சியின் மையமாக உள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு பின்னர் வரும் போர் பயிற்சி ஆக்கிரமனின் நேரம் அதன் மூலோபாய முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் பயிற்சியை வழக்கமான தயார் நிலையின் ஒரு பகுதியாக விவரிக்கும் அதேவேளையில் சமீபகால விரிவாக்கத்தின் அதன் அருகாமையில் கணிசமான பொது மற்றும் மூலோபாய கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த போர் பயிற்சி விமானிகளுக்கு போர் யதார்த்தமான காட்சிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டது. அதிக தீவிரம் கொண்ட மோதல் சூழல்களை பிரதிபலிக்கிறது மற்றும் ஆழமான தாக்குதல் பணிகளுக்கான இந்தியாவின் தயார் நிலையை கூர்மைப்படுத்துகிறது. அம்பாலா மற்றும் ஹஷிமாராவை தளமாக கொண்டு ஐஏஎஃப் இரண்டு ரஃபால் படைப்பிரிவுகள் இந்த நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்குகின்றன. அதன் மூலம் படையின் மேம்பட்ட தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறனை மேலும் எடுத்து காட்டுகின்றன. விமானப்படையின் செயற்பாடுகளுக்கு இணையாக இந்திய கடற்படையும் போர் பயிற்சியில் ஈடுபடுகிறது. இந்திய கடற்படை அதன் புதிய உள்நாட்டில் கட்டப்பட்ட வழிகாட்டும் ஏவுகணை தாங்கி கப்பலான ஐ என் எஸ் சூரத்திலிருந்து அரபிக்கடலில் துல்லியமான ஏவுகணை ஏவலை வெற்றிகரமாக நடத்தி அதன் போர் செயல்பாட்டு தயார் நிலையை வெளிப்படுத்தியுள்ளது. ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பல் ஒரு நடுத்தர தூர மேற்பரப்பு விமான ஏவுகணையை எம் ஆர் சாம் ஏவுகணையை ஏவியது.
இது கடல் மட்டத்திலிருந்து குறைந்த உயரத்தில் பறக்கும் கடல் சறுக்கல் இலக்கை வெற்றிகரமாக இடைமறித்து இந்தியாவின் மேம்பட்ட இலக்கு திறன்களை வெளிப்படுத்தியது. கடல் மட்டத்திலிருந்து குறைந்த உயரத்தில் பறக்கும் விதத்தில் ஏவுகணை ஏவப்படுவதன் காரணம் எதிரி ரேடார்களில் சிக்கிக்கொள்ளாமல் இலக்கை தேடி சென்று தாக்குவது. இந்த ஏவுகணை ஏறத்தாழ எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அதிவேக கடற்பரப்பு இலக்கை இடைமறித்து உள்நாட்டு போர்க்கப்பல் வடிவமைப்பு மற்றும் மேம்பட்ட தற்காப்பு அமைப்புகளில் இந்தியாவில் வளர்ந்து வரும் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தியது. இஸ்ரேலுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட எம் ஆர் சாம் போர் விமானங்கள், ஆளற்ற விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் ஆகியவற்றில் வைத்தும் இயக்கப்படக்கூடியவை. இது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மோட்டார் மற்றும் மேம்பட்ட முனையக்கட்ட கட்டுப்பாடு அமைப்புகளை வைத்திருக்கிறது. இந்த வெற்றிகர ஏவல் இந்திய தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது என்று இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. விமானப்படை மற்றும் கடற்படையின் இந்த ஒருங்கிணைந்த பயிற்சிகள் India Pakistan பதட்டங்கள் மற்றும் கட்டுப்பாடு கோடு எல்ஓசி வழியாக அதிகரித்த பாதுகாப்பு சவால்களுக்கு மத்தியில் வருகின்றன. இந்திய ராணுவமும் அப்பகுதியில் தனது இருப்பை வலுப்படுத்தியுள்ளது. Pakistan ராணுவத்தின் போர் நிறுத்த மீறல்களுக்கு திறம்பட பதிலடி கொடுத்துள்ளது. இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நிலவும் பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்யவும் மூத்த தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்திக்கவும் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி திட்டமிட்டுள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பு படைகளின் விரைவான மற்றும் ஒருங்கிணைந்த பதிலடி ஆக்ரமன் போர் பயிற்சி மற்றும் ஐ என் எஸ் சூரத்திலிருந்து வெற்றிகரமான ஏவுகணை ஏவல் மூலம் Pakistan இன் சமீபகால ஆத்திரமூட்டல்கள் மற்றும் தற்போதைய பிராந்திய பதட்டங்களை எதிர்கொள்ள இந்திய பாதுகாப்பு படைகள் தயார் நிலையில் உள்ளதை குறிக்கிறது. அதன் மூலம் செயல்பாட்டு தயார்நிலை மற்றும் மூலோபாய தடுப்பு பற்றிய தெளிவான செய்தியை கொடுக்கிறது. அதே நேரத்தில் Pakistan இன் ராணுவ அதிகாரிகள் கராச்சி கடற்கரையில் ஏப்ரல் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து வரை திட்டமிடப்பட்ட நேரடி சுடுதல் கடற்படை பயிற்சி மற்றும் மேற்பரப்பிலிருந்து மேற்பரப்பு ஏவுகணை சோதனையை அறிவித்துள்ளனர். அரேபிய கடலில் Pakistan ஆல் அறிவிக்கப்பட்ட பகுதி கட்டுப்பாடற்ற சோதனைக்காக குறிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்திய ராணுவம் அதன் எச்ஏஎல் மேம்பட்ட இலகுரக helicopter துருவ் கம்ஷிப்களின் தொகுதியை ஓரளவு அகற்றியுள்ளது. முன்பு ஜனவரியில் ஒரு விபத்திற்கு பின்னர் இலகுரக helicopter துருவ் தரையிறக்கப்பட்டது. பள்ளத்தாக்கில் தீவிரவாத எதிர்ப்பு பணிகளுக்கு ஆதரவாக வரையறுக்கப்பட்ட பறக்கும் நடவடிக்கைகளுக்காக சென்ற போதே விபத்து ஏற்பட்டது. இந்த ஒருங்கிணைந்த ராணுவ நடவடிக்கைகள் India மற்றும் Pakistan ஆகிய இரு நாடுகளின் செயல்பாட்டு தயார்நிலை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளின் விரைவான விரிவாக்கத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இது பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் கொந்தளிப்பான போர் சாத்திய சூழலை பிரதிபலிக்கிறது.